ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல அறுபத்தி எட்டாவது பாடல் பார்க்க போறோம். வெளி நின்றவரோ போய் மறைந்தார், விலக்க ஒருவர் தமை காணேன், எளியள் பெண் என்று இரங்காதே, எல்லிய ஆமத்து இருளூடே ஒளி அம்பு எய்யும் மன்மதனார் உனக்கு இம் மாயம் உரைத்தாரோ, அழியன் செய்த தீவினையோ அன்றில்லாகி வந்தாயோ. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வெளி நின்றவரோ, ஓ பறவையே, என் கண்முன் சிறிது நேரம் வெளிப்பட்டு தோன்றிய தலைவரோ போய் மறைந்தார், இப்பொழுது மறைந்து சென்றார். விலக்க, அவ்வாறு போகும் அவரை போக விடாமல் தடுப்பதற்கு ஒருவர் தமை காணேன், ஒருவரையும் நான் காணவில்லை. எளியள் பெண் என்று, இப்படி கதியற்ற எளிமையுள்ள பெண் என்று கருதி இரங்காதே, சிறிதும் இரக்கம் கொள்ளாமல் எல்லி ஆமத்து இரவு காலத்தின் இருளூடே இருளிடையே ஒளியம்பு எய்யும் ஒளிந்து நின்று அம்புகளை என்மேல் எய்யும் மன்மதனார் காமதேவன் உனக்கு இம்மாயம், உனக்கு இந்த வஞ்சக செயலை உரைத்தாரோ, சொல்லிக் கொடுத்தானோ, அழியன் செய்த அல்லாது எளியவள் முற்பிறப்பில் செய்த தீவினையோ பாவமோ அன்றி அன்றில்லாகி வந்தாயோ, இந்த பிறப்பில் அன்றில் உருவம் கொண்டு என்னை வருத்த வந்தாயோ. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். பொதுவாகவே அன்றில் பறவை அப்படின்னு ஒரு பறவை இருக்கு. அது என்னன்னா அந்த இன அந்த இனத்துல இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் எப்பொழுதுமே கூடியே தான் இருக்கும். இரவுல தன்னுடைய துணையை பிரிந்தால் அது ரொம்ப வருத்தப்பட்டு அந்த நலிவால் குரலோசை கொஞ்சம் கூவ ஆரம்பிக்கும். அத அதை வந்து பொதுவா எப்படி சொல்லுவாங்கன்னா, தலைவன் தலைவி இருவரும் ஒருவரை ஒருவர் பிரிந்து இருக்கக்கூடிய நேரத்துல அவங்களுக்கு அந்த அன்றில் பறவையினுடைய குரலோசை ரொம்ப இன் துன்பத்தை இன்னும் கொஞ்சம் மிகுவிக்கும். அது ஏற்கனவே அவங்க பிரிவுள்ள ஆற்றாமையினால இப்போ ஒரு பிரிவின் காரணமாக ரொம்ப வருந்துவாங்க. அந்த சமயத்துல இந்த சத்தம் கேட்டுச்சுன்னா கூட கொஞ்சம் வருந்துவாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஆஹ் ஒருவரை விட்டு மற்றொருவர் பிரிந்து இருக்கக்கூடிய வாடக்கூடிய காதலர்கள்லாம் வந்து இளையராஜா பாடல்கள் இல்லாட்டி எம் எஸ் விஸ்வநாதன் பாடல்கள் அந்த மாதிரி எல்லாம் சினிமா பாட்டு கேட்டு அவங்க வந்து ரொம்ப சோகத்துல இருப்பாங்கல்ல. அந்த காலத்துல அவரவர்களே பாடுவாங்க. இல்லாட்டி இந்த மாதிரி குயில் ஓசை, அன்றில் பறவை ஓசை அப்படின்னு தான் அதுக்கு சமமா தான் நம்ம எடுத்துக்கணும். எதுக்கு எதுக்கு சொல்ல வரேன், பொதுவாகவே இந்த மாதிரி அந்த ஆற்றாமை பிரிவாற்றாமையை வந்து விளக்கக்கூடியதாக அவங்க அன்றில் பறவையை வர்ணிப்பது கவி மரபு. இப்ப லவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்றோம்ல, அன்றில் பறவைங்கிறது லவ் பேர்ட்ஸ் கிடையாது. லவ் பேர்ட் நான் சும்மா ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பறவை. அது தமிழ்ல எப்பவுமே எனக்கு இந்த மாதிரியான சொற்கள், அன்றில்ங்கிற பறவைங்கிற சொற்கள் எல்லாம் கேட்கும் பொழுது தொல்காப்பியர் சொல்லெல்லாம் பொருள் குறித்தனவே அப்படின்னு சொல்லக்கூடிய நூற்பாதான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா ஒன்றன்றி மற்றொன்று இருக்காது, அன்று கூட்டல் இல், அது பறவை பேரே அன்றில் பறவை அப்படின்னு வச்சிருக்காங்க. என்ன ஒரு அற்புதம் பாத்தீங்களா? இந்த பாடல்ல சீதை என்ன சொல்றா, நான் ஒரு மன்மதன் வந்து உனக்கு மறைந்திருந்து என்னை வருத்துவதற்கான ஒரு பயிற்சியை நீ மன்மதன்டேந்து கத்துக்கிட்டியா, அவன் தான் உனக்கு இந்த மாயம் உரைத்தாரோ. மாயம்ங்கிற சொல்லுக்கு பல பொருள் இருக்கு. அதாவது ஆஹ் இது ஒரு மாயை, ஒரு ஃபால்ஸ் அப்பியரன்ஸ், இல்யூஷன், உலகமே ஒரு மாயை அப்படின்னு சொல்றோம்ல, அந்த அர்த்தம் இருக்கு. அதை தவிர வஞ்சனை, பாசாங்கு, பொய், அஜ்ஞானம், கனவு, நிலையில்லாத தன்மை, ஆச்சரியம், அழகு, தீமை, கருப்பு, உயரம், இந்த மாதிரி பல பொருள் இருக்கு. அதை தவிர பித்தளை, உலோகங்கள்ல பித்தளை, இந்த அர்த்தம்லாம் இருக்கு. எனக்கு எப்பவுமே இந்த மாயம் அப்படிங்கிற சொல்ல கேட்டாலே எனக்கு கிருபானந்த வாரியார் தான் ஞாபகத்துக்கு வருவார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பல பாடல்கள் முன்னாடி, கம்பராமாயணத்துல ஆஞ்சநேயர் சுக்ரீவனுக்கு வந்து சொல்லக்கூடிய பா ஒரு பாடல், அவருடைய வாக்காக வரக்கூடிய ஒரு பாடல் இது. ராமன் யாருன்னு நினைச்ச விஷ்ணு தான், விஷ்ணுவின் அவதாரம் தான் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லுவாரு சுக்ரீவனுக்கு. அத கிருபானந்த வாரியார் ரொம்ப அழகா சொல்லுவார். அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. ஆயமால் நாகர்தாள் ஆழியானே அலால் காயமான் ஆயினான் யாவனே காவலா நீ அமான் நேர்த்தியால் நேரில் மாரீச்சனாம் மாயமான் ஆயினான் மாயமான் ஆயினான் அப்படின்னு. அந்த மாயமான் ஆயினான் மாயமான் ஆயினான் அப்படிங்கிறதுக்கு பதிமூணு அர்த்தம் சொல்லுவார் கிருபானந்த வாரியார். எனக்கு இந்த மாயம்ங்கிற சொல்ல கேட்டோன்னே எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வருது. இந்த இடத்துல மாயம்ங்கிறது வஞ்சனை அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. அதாவது இந்த இந்த மாதிரி வஞ்சிக்கும், என்னை வஞ்சிக்கக்கூடிய ஒரு நிலை, இதை வந்து மன்மதன் தான் கத்துக் கொடுத்தானா அப்படின்னு. அதுலயே ஒரு சொல் வார்த்தை விளையாட்டு விளையாடுறாரு கம்பர், இருளூடே ஒளி அம்பு எய்யும் அப்படின்னு. ஒளி அப்படிங்கிறதுக்கு வெளிச்சம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, இன்னொன்னு ஒளிஞ்சு பிடிச்சு மறைதல் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு. இருளூடே ஒளி அம்பு எய்யும்னா மறை, இருள்ல இருட்டுல இருந்துகிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு என் மேல அம்பு தொடுக்கக்கூடிய மன்மதன் தான் உனக்கு இந்த வஞ்சனையை கத்து கொடுத்தானா. ஏன்னா அன்றில் பறவைங்கிறது என்னது, அதை யாரும் பார்க்கலாம் முடியாது, அது ஏதோ குரலோசை மட்டும்தான் கேட்கும். பொதுவாகவே பறவைகள் அப்படித்தானே. அதாவது இதுக்கும் எனக்கு முதல் மரியாதை அப்படிங்கிற படத்துல வரக்கூடிய பாட்டு தான் ஞாபகத்துக்கு வருது. அதாவது பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா அப்படிங்கிற பாட்டுல ஆஹ் வரிசையா அப்படியே பாடிக்கிட்டே வருவாங்க. அதுல குயில் பா குயில் பாடலாம் தன்முகம் காட்டுமா அப்படின்னு, அது குயிலுக்கு மட்டும் பொருந்தாது, எல்லா பறவைகளுக்குமே பொருந்தும். மேபி எனக்கு தெரிஞ்சு காக்கா வேணா அது கரையும் பொழுது நம்ம நேரடியா பார்க்கலாமே ஒழிய, பொதுவாகவே பறவைகள் மரத்தில் இலைமறையாகத்தானே இருக்கும், குரலோசை மட்டும்தான் கேட்கும், அதை பார்க்க முடியாது. அந்த மாதிரி அன்றில் வந்து மறைந்திருந்து செய்கிறது அப்படின்னு சீதை நினைக்கிறான். எந்த நேரத்துல இப்படி நடக்குது அப்படின்னு கேட்டா எல்லியாமத்து இருளூடே அப்படின்னு சொல்றாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எல் அப்படிங்கிற சொல் வந்து ஒரு சொல் முரண், கான்ட்ரனிம், அதுக்கான உதாரணம். அதாவது எல்லுங்கிறது சூரியனையும் குறிக்கும் இருளையும் குறிக்கும். அதனாலதான் சூரியனுக்கு எல்லோன் அப்படின்னே ஒரு பேர் இருக்கு. ஒல்ங்கிறது ஒளி, ஒலியை குறிக்கும். எல்லுங்கிறது இருட்டையும் குறிக்கும், பகலையும் குறிக்கும். இந்த இடத்துல வெறும் யாமத்துன்னு சொல்லல, யாமம் அப்படிங்கிற சொல்லே ஒரு ஏழரை நாழிகை கூடியதுதான். அதாவது ஆஹ் தமிழர்கள் வந்து ஒரு பெரும்பொழுதாக சிறு பொழுதாக காலத்தை பிரி பிரிச்சிருக்கோம் நம்ம. அதுல வந்து பெரும்பொழுதாக சொல்லணும்னா இளவேனில், முதுவேனில், முன்பனி, பின்பனி, கார்காலம், கூதிர்காலம் அப்படின்னு ஆறு காலங்கள் இருக்கு. ஆஹ் குளிர்காலம் தான் கூதிர்காலம். ஆஹ் இந்த மாதிரி ஆறு பெரும்பொழுதுகள் இருக்கு. அதையே ஆறு சிறு பொழுதுகள், ஒரு நாளைக்குள்ள ஆறு பொழுது. ஒரு பொழுது வந்து ஏழரை நாழிகை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகரை அப்படின்னு. இதுல ஆஹ் யாமம் அப்படிங்கிறது ராத்திரி பத்து மணில இருந்து விடிய காத்தால ரெண்டு மணி வரைக்கும். அதுல நடுவுல இருக்கிறது நடுராத்திரி பன்னெண்டு மணி. அதனாலதான் இப்படி நடு ஜாமத்துல வந்திருக்கியே அப்படின்னு சொல்றாங்கல்ல. அது ஜாமம்னு சொன்னாலும் சரி, சாமம்னு சொன்னாலும் சரி, யாமம்னு சொன்னாலும் சரி, அந்த நாலு மணி நேரம், கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அந்த பொழுதான் குறிக்கும். அஹ் அது வந்து ஏழரை நாழிகை, மூணுல இருந்து நாலு மணி நேரத்துக்கு வரைக்கும் வரும் அந்த மாதிரியான பொழுது. அது வெறும் யாமத்துன்னு சொல்லல, அவர் எல் யாமத்து, எல்லி யாமத்து அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல எள்ளுங்கிறது நம்ம பகல் பொழுதுன்னு நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நடு ஜாமம், அதாவது நண்பகல் பன்னெண்டு மணி கிடையாது, நடுராத்திரி பன்னெண்டு மணி அப்படின்னு சொல்றதுக்காக எல்லி யாமத்து அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆறு சிறு பொழுதுகள் சொல்றேனே, அதுலயே காலை, நண்பகல், ஏற்பாடுன்னு தான் இருக்கு. ஏற்பாடுங்கிறது மத்தியானம் ரெண்டு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும், மாலைக்கு முந்திய பொழுது. அதுக்கே ஏன் ஏற்பாடுன்னு பேரு? எல் கூட்டல் படுதல். எள்ளுன்னா சூரியன், படுதல்னா சாய்தல். சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக வீழக்கூடிய சமயம், அதுதான் ஏற்பாடு. அதுலயும் எள்ளுங்கிற வார்த்தை இருக்கு, அதுக்காக சொல்ல வந்தேன். இதுல வந்து இந்த மாதிரியான ராத்திரி பொழுதுல இருளூடே ஒளியம்பு எய்யும், இருட்டுல இருந்துகிட்டு என் மேல அம்பு விடக்கூடிய மன்மதன், அவன் அவன்கிட்ட இருந்து நீ வந்து இந்த மாதிரியான வஞ்சகத்தை கற்றுக்கொண்டாயா அப்படின்னு சீதை கேட்கிறார். சொல்லும் பொழுது அழியன் செய்த அப்படின்னு, அழியன் செய்த தீவினையோ அப்படின்னு உடனே நம்ம என்ன நினைச்சிருக்க கூடாது. நான் பல பாடல்கள் முன்னாடி சொல்லியிருக்கேன், நமக்கு தான் நல்வினை தீவினையின் காரணமாக பிறப்பு வருது. சீதைக்கும் ராமனுக்கும் அவர் அவர்கள்லாம் அவதரித்தவர்கள், மேலிருந்து இறங்கியவர்கள். அவர்களுக்கு ஒரு பிறப்பதற்கு ஒரு காரணம் எல்லாம் கிடையாது, பிறப்பறுப்பு அற்றவர்கள் தானே அவங்க. இந்த மாதிரி வினை காரணம் அவங்களுக்கு கிடையாது. ஆனா இந்த இடத்துல அப்ப கம்பர் மட்டும் இப்படி சொல்றாரே அப்படின்னு கேட்டா நம்ம அந்த எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அழியன் அப்படின்னா ரொம்ப அழி அப்படிங்கிற சொல்லுக்கே ஆஹ் கொடுக்கறது, கொடைன்னு அர்த்தம். பாதுகா இப்ப அன்பளிப்பு அப்படின்னு சொல்றோம்ல, அன்பாக கொடுப்பது அப்படின்னு. அழியன் அப்படின்னா யாரு வந்து யாருக்கு நம்ம கொடுப்போம், யாருக்கு தேவையோ யாருக்கு எதுவும் இல்லையோ அவங்களுக்கு தான் கொடுப்போம். அந்த மாதிரி பாதுகாப்பு யாருக்கு தேவையோ அப்பேற்பட்டவங்க தான் எளிய அழியன் அப்படின்னு அர்த்தம். அப்ப அழியன் செய்த தீவினையோ அப்படின்னா சீதை வந்து ஒரு அடடா நம்ம ராமனை பார்க்க மாட்டோமா அப்படின்னு வருத்தத்தின் காரணமாக இத இந்த மாதிரியான ஒரு ஒரு சொல்லை சொல்கிறாள் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணுமே ஒழிய, அப்ப தீவினை செஞ்சாள் சீதை போன ஜென்மத்துல, ஜென் போன ஜென்மம்னே ஒண்ணு கிடையாது. அப்ப அதனால தீவினைன்னு ஒண்ணு இருக்காது. அது அதனால அது ரொம்ப ஜாக்கிரதையா அந்த வார்த்தையை அர்த்தம் பண்ணணும். அன்றிலாகி வந்தாயோ நீ, ஆனா அப்பேற்பட்ட தீவினை தான் இந்த மாதிரி அன்றில் பறவையாக வந்திருக்கியா அப்படின்னு சீதை நினைச்சு புலம்புகிறாள். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வெளி நின்றவரோ போய் மறைந்தார், விளக்க ஒருவர் தமை காணேன், எளியள் பெண்ணென்று இறங்காதே, எளிய எல்லியாமத்து இருளுடே ஒளியம்பு எய்யும் மன்மதனார் உனக்கு எம் மாயம் உரைத்தாரோ, அழியன் செய்த தீவினையோ அன்றிலாகி வந்தாயோ. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.